அன்புக்குரிய நமது தேவகுரு ஜோதிட பாடசாலை மாணவர்களுக்கும் நமது Devaguru jothidamph YouTube channel வழியாக ஜோதிட பாடங்கள் அனைத்தையும் சிறப்பாக படித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நேயர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய காணொளி கடக லக்கணம். அந்த கடக லக்கண அதிபதியோ அல்லது யோகாதிபதி என்று சொல்லப்படக்கூடிய ராஜயோக கிரகமான செவ்வாயோ வலுவிழந்து இருந்தால் அதை எப்படி நம்ம சரி பண்ணணும், ஆக்டிவேட் பண்ணணும். ஏனென்றால் சில பேர் நினைப்பது உண்டு, ஒரு கிரகத்தை நாம் வலுப்படுத்த முடியுமா, சரி செய்ய முடியுமா அப்படின்னு கேள்விகள்லாம் இருக்கும். அவர்களுக்காக ஒரு சின்ன விஷயம் புரியுறதுக்காக சொல்கிறேன். நமது முன்னோர்கள் ஒரு கிரகத்தின் அடிப்படையில் நமக்கு கிடைக்க வேண்டிய நற்பலன்களை கிடைக்கச் செய்வதற்காக அந்தந்த கிரகத்திற்கு உரிய மலர் பூ அதை வச்சு அர்ச்சனை செய்வதும், அந்தந்த கிரகத்திற்குரிய காயத்ரி மந்திரம் சொல்வதனாலும் ஸ்லோகம் சொல்வதனாலும் சில நற்பலன்களை பெறலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். சில பேர் பேச்சு வழக்கில் விதிப்படி என்ன எழுதியிருக்கோ அதை மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. விதியை மாற்ற முடியாது, ஆனால் விதியின் அளவை மாற்றலாம். ஒருவருக்கு விதி எழுதப்பட்டிருக்கிறது, இப்படி தலையில் கல் விழப்போகிறது என்று விதி எழுதப்பட்டிருக்கிறது. விதிப்படி நடக்கட்டும்னு எதுவுமே பண்ணாமல் விட்டோம்னா அந்த கல்லோட அளவு பெருசாக இருக்கும். இல்லை இப்படி இருக்கிறது, அதனால் அதற்கான பரிகாரங்கள் நம்ம செய்து கொள்ளலாம் அப்படின்னு செஞ்சாங்கன்னா அந்த கல்லோட அளவு இவ்வளோ தூசி மாதிரி இருக்கும், அது மேலே விழுகும். தூசியாக இருக்கக்கூடிய கல் மேலே விழுந்தால் நமக்கு பாதிப்பை ஏற்படுத்துமா? ஏற்படுத்தாது. அதே மாதிரி தான் பரிகாரம் செய்யும் பொழுது கிரகத்தினுடைய அந்த கெடு பலன் என்பது சிறிய அளவாக மாறிவிடும். மழை பெய்வது என்பது விதி, குடை பிடிப்பது என்பது பரிகாரம். தலையாவது நனையாம நம்மளை பாதுகாத்துக் கொள்ளலாம் குடை பிடிச்சோம்னா. அது மாதிரி தான் ஒரு ஜாதகத்தில் கிரக அமைப்புகள், யோகத்தை செய்யக்கூடிய அமைப்புகள் ஒரு சரியில்லாமல் இருந்ததுன்னா அந்த கிரகத்திற்கு உரிய பரிகாரமாக சொல்லப்பட்ட விஷயத்தை நாம் செய்தோமேயானால் அதிலிருந்து நாம் விடுபடலாம். அதாவது தீமை ஏற்படக்கூடிய விஷயத்திலிருந்து விடுபடலாம் என்பது ஒரு நம்பிக்கை. இது அவரவர்களுடைய நம்பிக்கைக்கே நான் விட்டுவிடுகிறேன். இப்பொழுது காணொலிக்குள்ள போயிடலாம்.
அதற்கு முன் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய பாடங்கள் எல்லாம் ஒவ்வொரு லக்கணமும் எப்படி இருந்தால் நல்லதை செய்யும் என்பதை பற்றியும் பலன் சொல்வதற்காக விதிமுறைகள், எளிமையான விதிமுறை விதிமுறைகளாக முதல்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. பின்னாடி அடுத்தடுத்து நிறைய விதிமுறைகளை நம்ம சொல்லலாம். இப்போது ஒரு லக்கணத்துக்கு நான்கு காணொளி வரும். முதல்ல யோகாதிபதி, பாதகாதிபதி, மாரகாதிபதி, லக்கண அசுபர் யார் யார் அவர்கள். ரெண்டாவது காணொலியில் அவர்கள் எப்படி இருந்தால் நன்மையை செய்யும், எப்படி இருந்தால் கெடுதலை செய்யும். மூன்றாவது வீடியோ அதே லக்கணத்துக்கு உதாரண ஜாதகம் போட்டு நம்ம பலன் சொல்ல போகிறோம். நாலாவது வீடியோ அப்படி உதாரண ஜாதகத்தில் யோகாதிபதிகள் வலுவிழந்திருந்தால் அவர்களை எப்படி நாம் பரிகாரத்திற்கு உட்பட்டு பரிகார விஷயங்கள் மூலமாக நாம் நன்மையை பெறலாம். இப்படி நான்கு வீடியோவாக தயார் பண்ணுறோம். அந்த வகையில் ஏற்கனவே கடகலக்கணத்திற்கு மூன்று வீடியோ நேற்று உதாரண ஜாதகத்தோடு பார்த்தோம். இன்றைக்கு ஒரு உதாரண ஜாதகம் சுட்டி காட்டிட்டு பரிகாரத்தை சொல்லிடலாம். வாங்க பார்க்கலாம். அதே கடக லக்கணம், லக்னாதிபதி சந்திரன் ஆறாம் இடத்தில் இருக்கிறார். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி லக்னாதிபதி ஆறாம் இடத்தில் இருந்தால் கடன் ஏற்படும். கடன் ஏற்படுங்கிறத விட கடன் இருப்பது நல்லதுதான். கடன் இருந்தால் உடல் ஆரோக்கிய குறைவு என்பதும் நமக்கு பிரச்சனை இருக்காது. அதே சந்திரன் வாங்கியிருக்கக்கூடிய சாரம் கேதுவோட சாரம். சந்திரன் கேதுவோட சாரத்தில் இருக்கும் பொழுது பலம் இழக்கும். சந்திரன் மனோகாரகன், மாதுருகாரகன். அம்மாவுக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கும். ஜாதகருக்கு ஒரு தெளிவான முடிவு, ஸ்டடி மைண்ட் இல்லாமல் இருக்கும். ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு ஒரு ஆலோசகர் தேவைப்படும். அந்த மாதிரியான ஒரு நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக சந்திரன் லக்னாதிபதியாக ஆறாம் இடத்தில் மறைந்திருப்பது என்பது அவ்வளவு சிறப்பில்லை. இந்த சந்திரனை நாம் பரிகாரத்திற்குரிய கிரகமாக எடுத்துக்கொண்டு சந்திரனுக்கு அதிதேவதையான அம்மன் வழிபாடு. இந்த அம்மன் வழிபாடு சந்திரனுக்குரிய திங்கட்கிழமையில் இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரையிலும் வரக்கூடிய சந்திரஹோரையில் தீபமேற்றி வழிபட்டு வர ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி சந்திரனுக்கு உரிய தானியமாக நெல் சொல்லுவோம். அந்த நெல் உமி நீக்கி பச்சரிசி எடுத்துக்கொண்டு அந்த பச்சரிசியினால் செய்யப்படுகிற சர்க்கரை பொங்கல் கோவிலில் பொங்கலிட்டு அங்கு கோவிலுக்கு வருவர்களுக்கு வரு வருகிறவர்களுக்கு தானமாக எல்லாத்துக்கும் அந்த சர்க்கரை பொங்கல் கொடுத்தோம் அப்படின்னா மிக மிக சிறப்பாக இருக்கும். தெரிந்தோ தெரியாமலோ நம்ம பழைய காலத்தில் நம்ம அம்மா தாத்தா காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு பொங்க வச்சுட்டு வருவோம்.
நம்மளாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நம்ம கையில் இலையில வச்சு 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 அந்த அங்கே கொடுத்து அங்கே கொடுத்துவான்னு பக்கத்தில் எல்லா வீட்டுக்கும் கொடுத்து வர சொல்லுவாங்க. இதெல்லாம் சந்திரனால் ஏற்படக்கூடிய சில தீமைகளை நீக்கி நன்மைகளை பெற வைப்பதற்காக அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி சந்திரனுக்கு உரிய முத்து அல்லது சந்திரகாந்தக்கல் வலது கை மோதிர விரலில் அணிந்து கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா வலது கையில் போடும்போது ஒரு கிரகம் ஆக்டிவேட் ஆகும், இடது கையில் போ போடும்போது டீஆக்டிவேட் ஆகும். அதே மாதிரி செவ்வாயை இப்போ பாருங்க. செவ்வாய் அஞ்சுக்கும் பத்துக்கும் அதிபதியாக வரக்கூடியவர். பூர்வீக புண்ணியஸ்தானாதிபதியாகவும் தசமகேந்திராதிபத்தியமும் பெற்று வரக்கூடிய செவ்வாய் லக்கணத்திற்கு மூன்றாம் இடத்தில் கன்னி வீட்டில் சூரியனோடு சேர்ந்து அஸ்தமனமாகிறார். இப்போ இந்த செவ்வாய் அஸ்தமனம் பெற்றிருக்கக்கூடிய நிலை என்பது நல்லா கவனிங்க. அஸ்த நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் வாங்கி நவாம்சத்துல ஆட்சி ஆயிட்டார். யாரு? செவ்வாய். பாருங்க, செவ்வாய் அஸ்த நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் வாங்கி நவாம்சத்துல ஆட்சி ஆயிட்டார். அப்போ நிச்சயமாக ஒரு கிரக பலம் என்பது நவாம்சத்துல பார்க்கணும். அஸ்தமனம் ஆனாலும் கூட இந்த செவ்வாய் நூறு சதவீத பலனை செய்வதற்கு பதிலாக ஒரு இருபத்தைந்து சதவீத பலனை செய்தே தீரும். மிச்சம் எழுபத்தைந்து சதவீத பலனை பெறுவதற்கு இந்த செவ்வாயை நாம் பரிகாரத்திற்குரிய கிரகமாக எடுத்துக்கொண்டு அதிதேவதையான முருகப்பெருமானை வழிபடுவதும், செவ்வாய்க்குரிய காயத்ரி மந்திரம் சொல்வதும், செவ்வாய்க்கு உரிய துவரம் பருப்பு சாம்பார் சாதமாக செய்து எல்லாத்துக்கும் தானமாக கொடுப்பதும், செவ்வாய்க்குரிய பவளம் வலதுகை மோதிரவர்களில் அணிந்து கொள்வதும் இந்த செவ்வாயை பலப்படுத்துவதாக செவ்வாயினால் ஏற்படக்கூடிய நற்பலன்களை பெற்றே தீரலாம். சந்திரனாலையும் செவ்வாயினாலையும் எந்த கெடுபலனும் கிடையாது. அவங்க கெட்டே இருந்தாலும் கெடுபலன் கிடையாது. ஒரு நல்லவன் கெடுதல் செய்ய மாட்டாங்க. ஆனால் அவர்களால் ஏற்படக்கூடிய நன்மைகள் ஏற்படாமல் இருக்கும். அந்த நன்மைகளை பெற வைப்பதற்காக தான் யோகாதிபதிகள் என்று சொல்லப்படக்கூடிய லக்னாதிபதியையும் அஞ்சு பத்துக்கு அதிபதியான செவ்வாயையும் நம்ம ஆக்டிவேட் பண்ணணும், பலப்படுத்தணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். சரிங்களா? அந்த வகையில் இது மிக சிறப்பாக இருக்கும். அடுத்தபடியாக ராகு ஐந்தாம் இடத்தில் ஒரு பூர்வீக புண்ணியஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய இடத்துல ராகு அமர்ந்து அந்த இடத்த அதிபதியும் ராசி சக்கரத்தில் அஸ்தமனம் பெற்றிருக்கக்கூடிய நிலையில் பூர்வீகத்தை விட்டு வெளியேறி இருப்பது நல்லது. பூர்வீகத்தில் இருக்க முடியாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? இதற்கு நம்ம அந்த ராகுவினுடைய தாக்கம் அதிகமாக இல்லாமல் இருப்பதற்கு சர்ப்பத்திற்கு தோஷ பரிகாரம் பண்ணிக்கலாம், சர்ப்பதோஷ பரிகாரம் பண்ணிக்கலாம்.
அடுத்தபடியாக இந்த சுக்கிரன் பாதக அதிபதி இரண்டாம் இடத்தில். இந்த பாதகாதிபதி அமர்ந்த பாவகம் கெடும் என்கிற விதிப்படி இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த விஷயம் தனஸ்தானம். அப்போ பாதிக்குமா சார் அப்படின்னா கொஞ்சம் பார்க்கணும். இப்படி ரெண்டுல இருக்கக்கூடிய இந்த இந்த சுக்கிரனை குரு பார்க்கிறாரான்னு பாருங்க. குரு பார்த்தால் நிவர்த்தி ஆயிரும், நிவர்த்தி ஆயிரும். அப்ப இந்த சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனை குரு ஏழாம் பார்வையாக பார்ப்பதும் ஒன்பதாம் பார்வையாக புதனை பார்ப்பதும், ஏன்னா புதன் மூணுக்கும் பன்னெண்டு கூடிய விரையாதிபதி. அப்ப சுக்கிரனும் இங்க சுபத்தன்மை பெறுகிறார், புதனும் சுபத்தன்மை பெறுகிறார். அப்ப சுக்கிரன் என்பவர் களத்திர காரகர், நல்ல குடும்ப சூழ்நிலை அமைத்து கொடுக்கக்கூடிய அமைப்பும் இந்த ஜாதகத்துக்கு உண்டு. புதனை குரு பார்ப்பதனால் விரயங்கள் ஏற்படும், அது சுப விரயங்களாக ஏற்படும். அதுதான் இந்த ஜாதகத்துக்குரியது. அடுத்து இந்த ஜாதகத்துக்கு குரு ஆறு கூடையவர் எட்டுல இருக்கிறார், இருக்கலாம். எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு வாங்கியிருக்கக்கூடிய சாரம் ராகுவோட சாரத்தை வாங்கி நவாம்ச சக்கரத்தில் போய் ஆட்சி வருகிறார். அப்ப பாருங்க, அஞ்சாம் பாவகம் புத்திர பாவகம், குரு புத்திர காரகர். அப்ப புத்திர பாவக அதிபதி அஸ்தமனம் ஆனாலும் நவாம்சத்தில் ஆட்சி பெற்றுகிறார். அதே மாதிரி குரு புத்திர காரகர் இங்கு ஆறு குடையவராக வந்து எட்டில் மறைந்தாலும் நவாம்சத்தில் ஆட்சி பெறுகிறார். அப்போ இவருக்கு புத்திர விருத்தி என்பது ஏற்பட்டு புத்திரர்களால் பேரும் புகழும் பெறக்கூடிய ஒரு ஜாதகமாக இந்த ஜாதகர் அமைவார். சிறப்புமிக்க ஒரு ஜாதகமாக மாற்றுவதற்கு செவ்வாய் பவளம் வலது கையில் போட்டு முருகப்பெருமானை வழிபடுவதும், சந்திரனுக்கு அதிதேவதையான அம்மன் வழிபாடும் இவருக்கு மிக மிக சிறந்த ஒரு பரிகாரமாக நான் சொல்லுவேன். இது யாருடைய ஜாதகம்னு தெரியாது. அந்த ஜாதகர் இதே மாதிரி இருந்துச்சுன்னா அவங்க இது மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். சரியா? நன்றி, வணக்கம். இது Devaguru jothidam.